லாரிகளில் அனுமதிக்கப்பட்ட அளவு லோடு, பாசிங் லோடு மட்டுமே எடுத்துச் செல்ல வேண்டும். ஓவர்லோடு எடுத்துச் செல்வது தடை செய்யப்பட வேண்டும். கல்குவாரி கிரசர் உரிமையாளர்கள் தன்னிச்சையாக சிண்டிகேட் அமைத்துக் கொண்டு ஒட்டுமொத்த கட்டுமானத்துறை முடக்குகின்ற வகையில் நான்கு மாத காலத்தில் ஒரு யூனிட் ஜல்லி பீசான் எம்சாண்டிற்கு ரூபாய் இரண்டாயிரம் ஏற்றியதை திரும்ப பெற வலியுறுத்தியும் இன்னும் சில இதர கோரிக்கைகளை வலியுறுத்தி வருகின்ற இருபத்தி மூணு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் எங்களுடைய நியாயமான கோரிக்கைகளை ஏற்று நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும் என்பதற்காக காலவரையற்ற வேலைநிறுத்த போராட்டம், லாரிகளை இயக்காமல் நிறுத்தி வைத்து காலவரையற்ற வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபடுவதாக அறிவித்திருந்தோம். மாண்புமிகு தமிழகத்தினுடைய புதிதாக கனிமம் மற்றும் சுரங்கத்துறை அமைச்சராக பொறுப்பேற்றுள்ள மாண்புமிகு அமைச்சர் ரகுபதி அவர்கள் கடந்த இருபது ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று சென்னை தலைமைச் செயலகத்தில் காலை பத்து முப்பது மணி அளவில் லாரி உரிமையாளர் சங்க பிரதிநிதிகளையும் கல்குவாரி கிரசர் உரிமையாளர் சங்க பிரதிநிதிகளையும் அழைத்து ஒரு ஆலோசனை கூட்டம் நடத்தி எங்களுடைய குறைகளை கேட்டார். நாங்கள் வைத்த பிரதான கோரிக்கைகளில் மணல் குவாரி திறக்கப்பட வேண்டும் என்று முதல் கோரிக்கையை ஏற்கனவே மதுரை உயர்நீதிமன்ற கிளை மணல் குவாரி தனியாருக்கு கொடுப்பதற்கு தடை விதித்து ஒப்பந்த தீர்ப்பளிக்கப்பட்டிருந்தது. அதை எதிர்த்து அரசு மேல்முறையீடு செய்த உச்சநீதிமன்ற வழக்கு லோடிங் டிரான்ஸ்போர்ட்டிங் அரசு யாருக்கு வேண்டுமென்றாலும் கொடுக்கலாம், தடையில்லை என்று தீர்ப்பளித்ததால் விரைந்து மணல் குவாரி துவங்கப்படும் என்று தெரிவித்தார். மேலும் லாரிகளில் கனிமங்கள் அனுமதிக்கப்பட்ட அளவுக்கு மட்டுமே எடுத்துச் செல்லப்படும், ஓவர்லோடு எடுத்துச் செல்வதை தடை செய்வதற்கு ஓவர்லோடு எடுத்துச் செல்லும் லாரிகள் மீதும் ஏற்றிவிடும் கல்குவாரி கிரசர் உரிமையாளர் மீது வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்கப்படும் என்று மகிழ்ச்சியான செய்தியும் தெரிவித்தார். கல்குவாரி கிரசர் உரிமையாளர்களாம் தன்னிச்சையாக சிண்டிகேட் அமைத்துக் கொண்டு விலை ஏற்றியதை ஏற்கனவே அரசு ரூபாய் ஆயிரத்தை குறைக்க வேண்டும் என்று அரசாணை பிறப்பித்தும் அதை பின்பற்றாமல் உயர்த்தி விற்பனை செய்து வந்தார்கள். கண்டிப்பாக தமிழகம் முழுவதும் அரசு அறிவித்த விலைக்கு மட்டும்தான் கனிமங்கள் விற்பனை செய்யப்பட வேண்டும். குறிப்பாக ஜல்லி ஒரு யூனிட் நான்காயிரம், எம் சாண்ட் ஐந்தாயிரம், பி சாண்ட் ஆறாயிரத்துக்கு மட்டும்தான் விற்க வேண்டும். அதுவும் கட்டுமான பணிகள் எல்லாம் சிறப்பாக நடைபெற இன்னும் ஐநூறு ரூபாய் குறைத்துக் கொள்ள வேண்டும் என்று கிரசர் உரிமையாளர் கோரிக்கை வைக்க வைத்தார்கள். அவர்களும் பரிசீலிப்பதாக தெரிவித்துள்ளார்கள். லாரி உரிமையாளர்கள்லாம் இப்ப எங்களுக்கு என்ன பிரச்சனைனா, பணம் கொடுத்து கனிமங்களை லாரியில் எம்சாண்ட் பீசாண்ட் எடுத்துச் செல்கின்ற பொழுது ஜிஎஸ்டி பில் கொடுக்குறாங்க. அத்துடன் டிரான்சிட் பாஸ் கொடுக்கணும். கல்குவாரி கிரசர் உரிமையாளர் டிரான்சிட் பாஸ் கொடுப்பதில்லை. அதுக்கு தனியாக கட்டணம் கேட்கறாங்க. லாரியை சோதனை செய்து டிரான்சிட் பாஸ் இல்லாமல் கனிமங்களை திருடி செல்வதாக ஓட்டுநர்கள் லாரி உரிமையாளர் வழக்கு பதிவு செய்து சிறையில் அடைக்கப்படுகிறார்கள். இது திரும்ப பெற வேண்டும். டிரான்சிட் பாஸ் கொடுக்காத கல்குவாரி கிரசர் உரிமையாளர் வழக்கு பதிவு செய்யணும்னு சொன்னோம். கண்டிப்பாக அனைத்து லாரிகளுக்கும் கட்டாயம் கட்டணமில்லா டிரான்சிட் பாஸ் கொடுக்கப்படும். லாரி ஓட்டுநர்கள் எக்காரணத்தை கொண்டும் கைது செய்து சிறையில் அடைக்கப்பட மாட்டார் என்று உறுதியளித்துள்ளார். பெரும்பாலான கோரிக்கைகளை ஏற்றுக்கொண்டார். மணல் குவாரி விரைந்து உச்சநீதிமன்ற தீர்ப்பு நகலை பெற்று மாண்புமிகு முதல்வரின் கவனத்திற்கு கொண்டு செய்து பதினைந்து நாட்களில் குவாரி துவங்குவதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று உறுதியளித்துள்ளார். இதர கோரிக்கைகளையும் பரிசீலித்து நிறைவேற்றுவதாக உறுதியளித்து நாங்கள் அறிவித்திருந்த இருபத்தி மூணு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று லாரிகளை இயக்காமல் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபடுவதாக அறிவித்திருந்தோம். மாண்புமிகு அமைச்சர் கேட்டுக்கொண்டதின் பேரில் வேலை நிறுத்தத்தை திரும்ப பெறுங்கள் என்று கேட்டுக்கொண்டார். இந்த கோரிக்கையெல்லாம் படிப்படியாக நிறைவேற்றுவார்கள். அரசுக்கு ஒரு அவகாசம் கொடுத்து பத்து பதினைந்து நாட்கள் பார்க்கலாம் என்பதற்காகத்தான் நாங்கள் ஏற்கனவே அறிவித்திருந்த இந்த வேலை நிறுத்த போராட்டத்தை தற்காலிகமாக விலக்கிக் கொள்கிறோம். இருபத்தஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு லாரிகள் வழக்கம் போல் இயங்கும்.
சார், இப்போ எத்தனை மணல் குவாரிகள் இப்போ நீங்கள் அனுமதி கொடுத்தா தமிழ்நாடு முழுக்க திறப்பாங்க சார்?
ஏற்கனவே சியா வந்து ஒரு பதினஞ்சு குவாரிக்கு அனுமதி கொடுத்திருக்காங்க. அதாவது பன்னெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அமலாக்கத்துறை இடி அளவுக்கு அதிகமாக குவாரிகளை மணல் அள்ளுதா வழக்கு பதிவு செய்தோம். படிப்படியாக குவாரிகள் அனைத்தும் நிறுத்தப்பட்டது. இப்போ பார்த்தீங்கன்னா ஆறுகளில் வந்து ஆதிக்க சக்திகள், அரசியல் செல்வாக்குள்ளவர்களாம் இரவு நேரங்களில் வாகனங்களில் லாரியில ஆற்று மணலை திருடி சென்று விற்பதால் அரசுக்கு பல கோடி ரூபாய் வருவாய் இழப்பு ஏற்படுகிறது. இன்னைக்கு எம் சாண்டெல்லாம் மாற்று மணல் இல்லாத காரணத்தினால் சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி இரண்டு மாதத்திற்கு ஒரு முறை விலையேற்றம் செய்கிறார்கள். குறிப்பாக தமிழ்நாடு அரசுல பார்த்தீங்கன்னா நெடுஞ்சாலை ஒப்பந்தம் எடுத்தவர்கள், இந்த பிடபிள்யூ ஒப்பந்தம் எடுத்தவர்கள், அரசு கலைஞர் கனவு திட்டத்தின் மூலம் கட்டும் வீடுகள்லாம் முடங்கி போய் உள்ளது. அதனாலதான் மணல் வேணுங்கிறோம். மணலுக்கு மாற்று எம்சாண்டே கிடையாது. அதனாலதான் மணல் குவாரி கொண்டு வந்து ஆட்டோமேட்டிக்காக கல் குவாரி கிரசர் உரிமையாக விலையை குறைத்து விடுவார்கள். மணல் குவாரி துவங்கணுங்கிறது எங்கள் பிரதான கோரிக்கை. மேலும் லாரிகளை வந்து இந்த ஓவர்லோடை தடுக்கிறதுக்காக யூனிட் கணக்கில் போடாம அனைத்து கல்குவாரி கிரசர்களும் வேபிரிட்ஜ் அமைக்கப்பட வேண்டும். அனுமதிக்கப்பட்ட அளவு டன் கணக்கில் தான் கனிமங்களை லோடு செய்ய வேண்டும் கேட்டிருக்கோம். பரிசீலிக்கப்படும், நடவடிக்கை எடுக்கப்பட்டு உறுதியளித்துள்ளார்.
இதே கோரிக்கை மணலுக்கு வைக்கிறீங்களா? டன் கணக்கில் டன்னேஜுக்கு?
கண்டிப்பாக அனைத்து கனிகளும் கிராவல் இப்போ பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இப்போ ரெண்டு மாதமாக பார்த்தீங்கன்னா கிராவல் குவாரி சவுடு குவாரியெல்லாம் ஃபங்க்ஷனே இல்லை. அதனால எர்த்து ஃபில்லிங் கட்டடம் கட்டுறவங்கள தடை ஏற்பட்டிருக்குது. அதே அமைச்சர்கிட்ட சொன்னோம், அனைவருக்கும் யார் யாரெல்லாம் கல் குவா நம்ம எம்ஸ் அந்த கிராவல் மண் சவுடு மண்ணுக்கு விண்ணப்பித்தால் மாவட்ட ஆட்சித்தலைவர் மூலம் பரிசீலித்து அது துவங்கறதுக்கு நடவடிக்கை எடுக்கப்படும் தெரிவித்திருக்கார். அனைத்து கனிமங்களும்.